என்ன எப்படி இருக்கணும் சமுதாயத்துல அப்படின்னு.
இல்ல இல்ல, அதான் நீங்க நான் என்ன சொல்றேன், நீங்க தீயவைன்னு இருக்கிற இந்த மது, இந்த சாதி மத போதைகள், இந்த ஊழல் லஞ்சம், இதெல்லாம், இந்த திரைக்கவர்ச்சி, இந்த பொழுதுபோக்கு, கேளிக்கைகள், இதெல்லாம் பெருநாட்டம் கொள்ளாத ஒரு பெருநெருப்பாக, அண்ட முடியாத பெருநெருப்பாக வளர்ந்து வரணும். நீங்கள் என் தம்பி தங்கைகளுக்கு சொல்வது, எளிதானதை செய்யாதீர்கள், சரியானதை செய்யுங்கள். எது சரி என்று படுதோ அதை செய்யுங்கள். எப்போதும் கண்கள் வழி நடத்துகிற பக்கத்தில் கால்களை நடக்க விடாதீர்கள். உங்கள் கனவு வழி நடத்துகிற பாதையிலே உங்கள் கால்களை நடக்க விடுங்கள். அப்பதான் நீங்க ஒரு இலக்கை நோக்கி போக முடியும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப அதனாலதான் நீங்க எப்பவுமே நீ கண் போன போக்கிலே கால் போகலாமான்னா அது ஏதோ போயிட்டு இருக்கும். ஒரு கனவு உன்னை வழி நடத்தணும். உலகத்தில் சாதிச்ச எல்லோருமே தன் மனச்சான்று வழி நடத்தியபடி வாழ்ந்தவனா தான் இருக்கான். அப்படி உங்கள் மனச்சான்று ஒண்ணு சொல்லும், இது சரின்னு, அதை உலகமே எதிர்த்தாலும் செய்யுங்க. தவறுன்னு பட்டுருச்சு, உலகமே செய்யினாலும் செஞ்சிடாதீங்க. இதுதான் நீங்க கடைபிடிக்க வேண்டியது. இப்ப என்னை பாரு, எவ்வளவோ அழுத்தம் கொடுத்து கூட்டணிக்கு போக சொல்லுவான், எனக்கு அது தவறுன்னு படுது, நான் செய்ய மாட்டேன், அவ்வளவுதான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாளைக்கு
முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் ஃபுல்லாக பள்ளிவாசல் இருக்குது. அதில் ஹசரத் மார்கள், அதாவது இமாம் சாப் இருக்காங்க, மோதினா இருக்காங்க, அப்புறம் வந்து தர்கா வழிபாட்டில் இருக்கவங்க முசாவர் இருக்காங்க. இவங்களுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஒரு கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்காக
இவ்வளவு சொதப்பலா
இன்ஷா அல்லாஹ் இவங்களுக்காக ஒரு குரல் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணுண்ணே. ஏன்னா எல்லாமே ஆலிம்களை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முட்டாள்தனமாக சில விஷயம் சில பேர் செய்கிறாங்க. அது நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது. இதுக்காக நீங்கள் வழி நடத்தணும் இன்ஷா அல்லாஹ். உலமாக்கலை, ஏன்னா பள்ளிவால ஹசரத்தாக இருக்காங்க, மோதினா இருக்காங்க, இவங்களுக்காக எதுவும் அங்கீகாரமே இல்லை. நான் அதில் வந்து இன்ஷா அல்லாஹ், ஏன்னா அதுலேருந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்திருக்கோம்.
உறுதியா நம்ம செய்வோம்.
அதனால அவங்க இருக்கிறவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி தெரியுது. அதனால உங்ககிட்ட சொல்றேன், நாளைக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா
நீங்க செய்யுங்க. நான் உங்களுக்கு உயிருக்கு துணை உறுதுணையா எப்பவும் இருப்பேன். நான் உங்களுக்காக என்னுடைய குரலை நான் உங்களுக்காக அர்ப்பணிச்சு நிற்கிறேன், போராடுறேன்.
கண்டிப்பாக நான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அண்ணே, கோவை பாசாபாய் விடுதலைக்காக நீங்கள் போராடி இருக்கீங்க. அதே மாதிரி கடந்த மாதம் புழல் சிறையில் தாக்கப்பட்ட போலீஸ் பக்ருதீன், மன்னா இஸ்மாயில் அவங்க குடும்பத்தை சந்திச்சு நேரடியாக போய் அங்கே சந்திச்சிங்க மதுரையில் போய் அவங்களுக்காக இப்போ ஆகஸ்ட் மாதம் போராட்டத்தை முன்னெடுத்தீங்க. காவல்துறை அதை தடை செஞ்சது. அதனால இப்போ கைவிட்டுட்டு இருக்கோம் அதை. இதே
கைவில்ல மறுபடியும் செய்ய போறேன்.
சரிங்கண்ணா. இதே மாதிரி முதல் முதல்ல நீங்கள் தமிழருக்கு தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தின யாசின் மாலிக்கோட விடுதலைக்காக உங்களோட போராட்டத்தை முன்னெடுப்பீங்களா?
இல்லை, அதை அது எடுப்பேன். இப்போ நீ என் விடுதலைக்கே போராடுறதுக்கு இப்போ ஆள் தேவைப்படுறதுனால ஒரு தடவை தம்பிகிட்ட வந்து அப்போ அந்த பெரும் வெள்ளம் வந்துடுச்சு காஷ்மீரில். அப்போ நான் கேட்டேன், அந்த மாதிரி பொருள்களை சேமித்து அனுப்பவான்னு நான் கேட்டேன். அப்போ என் தம்பிகிட்ட அவன் சொல்லிவிட்டான், அண்ணன் அனுப்புவார், வந்து எனக்கு சேருமான்னு கேளுங்க அப்படின்னு. அதனால அது கடினம். ஒரு தடவை என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, வெள்ளத்தில் போன மக்களை வந்து இராணுவ படகுகள் இருந்துச்சு. அந்த படகுல போய் போய் காப்பாத்துங்கன்னு இவர் முறையிட்டு சண்டை போட்டாப்புல. அப்போ அவர் அந்த இராணுவ வீரர்கள் செய்யலை, மக்கள் வெள்ளத்தில் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அவ்வளவு அக்கறை இருந்தால் நீ வேணா போய் காப்பாத்துன்ட்டாங்க. இவன் என்ன பண்ணிட்டாரு, நம்மால் படகு எடுத்துக்கிட்டு துணைக்கு ஆளுகளை கூட்டி போய் இவர் போய் மக்களை காப்பாற்றி கரையேற்றிட்டாரு. கடைசி அவன் மேலே இராணுவ படகை கடத்திட்டு போயிட்டாருன்னு வழக்கு போட்டு வச்சுட்டாங்க. அது கடுமையாக எடுத்து சண்டை போட்டேன். டேய் நீனும் செய்யலை, அவ செய்யறவன் நீ தான் கொடுத்து விட்டா படகை அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி இருக்குது. இப்போ நான் போடுற சண்டை வந்து அவருக்கு பயன் தராது, அது அவரும் விரும்ப மாட்டாப்ல. ஆனால் நானும் இப்போ கூண்டுக்குள்ள இருந்து இந்த சேவல் கூவிக்கிட்டு இருக்கு, எவனுக்கும் கேட்க மாட்டேங்குது. கூரையில ஏறிக்கிறேன்.